பிறந்தன வணக்கம் இருபத்தைந்தாம் திகதி ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு கணவர் திரு சந்திரபோஸ் சாரங்கன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர் திருமதி சாரங்கன் கீர்த்தனா இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவி நிர்வாகம் வாழ்த்தி வழங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் திந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம் அது மனிதநேயம் காக்கும் நிறுவகம் அது மனிதனேயம் போற்றும் நிறுவகம் என்று மனிதனேயம் காக்கும் நிறுவகம்